அங்கே வந்து ரூமில் வந்து ஃபுட்டு அங்கேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. அங்கேயே செஞ்சு சமையல் பண்ணி செஞ்சு கொடுத்துட்டாங்க. நம்ம தமிழ்நாடு மீல்ஸ் எல்லாமே, காலையில் டிஃபன் சரி, மத்தியானம் சாப்பாடும் சரி, நைட்டும் சரி, எல்லாமே நம்ம தமிழ்நாடு மாதிரியே இருந்துச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அடுத்து அங்கேருந்து வந்து ஏசி பஸ்ஸு. இங்கே நாங்கள் ட்ரெயினில் விட்டு இறங்குனதுலேருந்து, இறங்குன முதல் நாள்லேருந்து நாங்கள் அங்கே சுற்றுற வரைக்கும் ஏசி பஸ்ஸு. அவங்க பஸ்ஸு டிரைவரு கண்டக்டரு எல்லாமே நல்லா இருந்தாங்க. அங்கே கிளீனர் பசங்க நல்லா இருந்தாங்க. அவங்க சமையல்காரர் அவங்க கூடயே வந்துட்டாங்க. இவங்க ஏற்பாடு பண்ண சமையல்காரர் அங்கேயே கூடயே வந்துட்டாங்க. சுட சுடமே எல்லாமே, வடை போண்டா, வடை பஜ்ஜிலேருந்து வடை பாயாசம் எல்லாமே வந்து அவங்க சூடாகவே செஞ்சு கொடுத்தாங்க. அதுவுமே நல்லாவே இருந்துச்சு. பஸ்ஸு அதே மாதிரி தான் ஏசி பஸ் தான் கொடுத்துருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு இடத்துக்கு போகிறதுக்கும் ட்ராவலிங் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ஐம்பது சீட்டு பஸ்ஸில் நாற்பது பேர் தான் போனோம், பத்து பேர் சீட்டு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நாங்களாம் ரொம்பவே ஜாலியாக போனோம். என்னுடைய வேனில் எப்படி போனால் நல்லா இருக்குமோ அதே மாதிரி நல்லா இருந்துச்சு. கடைசியாக காசி வந்தோம். காசிலே அதே மாதிரி லக்ஸரி ரூம் தான் போட்டிருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுட்டு அதே மாதிரி அங்கேயே வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. நம்ம தமிழ்நாடு மீல்ஸு நல்லா இருந்துச்சு. காசியில் அதே மாதிரி வந்து அறுபத்தி நாலு படித்துறை நல்லா சுற்றி காமிச்சாங்க. அங்கே போய் குளிச்சுட்டு அங்கே பிண்டம் கொடுக்குறவங்க கொடுத்தாங்க, நாங்களாம் கொடுக்கல. அவங்க கொடுக்குறவங்க கொடுக்குன்னு விட்டாச்சு. சாயங்காலம் வந்து அதே மாதிரி கங்கை ஆர்த்தி காமிக்க கூப்பிட்டு போனாங்க. அது சிறப்பாக இருந்துச்சு. கங்கை ஆர்த்தி பார்க்க வேண்டியது. அதுக்கு முன்னாடியே வந்து காசி விஸ்வநாதர் கோயில் மாதிரி சாமி கும்பிட்டு வந்தோம். பக்கத்தில் அன்னபூர்ணேஸ்வரி சாமி கும்பிட்டு வந்தோம். மறாத நாள் அந்த அன்னைக்கு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு மறாத நாள் கடைசி நாள் வந்து காலையில் எழுந்திரிச்சு எப்பவும் போல் டிஃபன்லாம் பண்ணிவிட்டு ஒரு ஆறு ஏழு கோயில் கூப்பிட்டு போனாங்க. அதில் வந்து நம்ம தெரியலாம்.
கோயம்புத்தூர் கன்னிமார் டூர் சார்பாக உங்களை காசி புனித யாத்திரை கூட்டிகிட்டு வந்திருக்கா. உங்கள் பயண அனுபவங்களை இதில் நீங்கள் பகிர்ந்திருக்கலாம். எங்கேருந்து வரீங்க?
அன்றைக்கி நான் திருப்பூர்லேருந்து வரேங்க.
Earrings, necklace, tops.
Tiruppur புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அம்மன் நகர்லேருந்து வரேன். இந்த ப்ரோக்ராம் வந்து ஆறு மாதமாகவே வந்து பிளான் பண்ணிட்டு இருந்துச்சு. கடைசி நேரத்தில் நிறைய புக்கிங் போட்டதுனால நம்ம கொஞ்சம் பெண்டிங் இருந்தது. மறுபடியும் எனக்காண்டி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு டிக்கெட் போட்டு கொடுத்துட்டாரு. வரும்போதே நல்லா உபசரிப்பாக இருந்தது. அதே மாதிரி வந்ததுக்கப்புறம் வந்து ரயிலில் வந்து ஃபுட்டெல்லாம் நல்லாவே கொடுத்துட்டாங்க. கோயம்புத்தூர்லேயே ரெண்டு வேளை செஞ்சு கொண்டாந்து வந்தாங்க. இடையில ஆன் the வே ரன்னிங்லேயே வந்து ரெண்டு இடத்துல ஆர்டர் சொல்லி வாங்கி கொடுத்துருந்தாங்க. எல்லாமே வீட்டு சமையலாக இருந்துச்சு, திருப்தியாக இருந்துச்சு. அதே மாதிரி முதல் போன கோயிலும் அப்படித்தான். ஃபஸ்ட்டு கயா போனோம். கயா போனோம். கயாவில் வந்து எல்லாருமே வந்து பிண்டம் கொடுத்தோம். அங்கே வந்து ஐயர்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து நல்லா பண்ணிட்டார், சிறப்பாக இருந்துச்சு. அப்புறம் புத்த கயா சாமி கும்பிட்டோம், அங்கேயும் நல்லா இருந்துச்சு. அங்கேயும் ஃபுட்டுக்கு ரூமுக்கு எல்லாமே நம்ம எதுவுமே எதிர்பார்த்ததுக்கு மேலேயே இருந்தது. எதுவுமே நம்ம வந்து இப்படி தான் இருக்கணும்னு. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராவல்ஸ் தான் வச்சுருக்கேன். நான்லாம் போனால் மாடு மாடு ஓட்டுற மாதிரி, சந்தைக்கடை ஓட்டுற மாதிரி ஆளுக்கு நூறு நூறுரூவா போட்டு ரூமை போட்டு தள்ளி விட்டுருவேன். ஆனால் இவங்க அப்படி செய்யலை. எல்லாமே வந்து சூப்பர் கார்டு பெட்டு போட்டு நல்ல ரூம், லக்ஸரி ரூமாக தான் போட்டு கொடுத்தாங்க. மூணு பேர்த்துக்கு ஒரு பெட்ரூம் போட்டு கொடுத்தாங்க. எல்லாமே நல்லா இருந்தது. சுடு தண்ணியிலேருந்து.
காசி புனித பயணத்துக்கு கன்னிமார் டூர்ஸ் மூலிமா உங்களை எல்லாம் அழைச்சிட்டு வந்திருந்தா எங்கேருந்து வர்றீங்க, உங்களை பயண அனுபவங்களை இதில் பகிர்ந்துக்கலாம்.
நாங்கள் கவுண்டம்பாளையத்துலேருந்து வர்றோங்க. ரெண்டு பேரும் வந்திருக்கிறோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்து இந்த இதில் கலந்துக்கணும்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசையாக இருந்தது. இந்த தடவை அது ரெண்டு பேருமே வர வந்து வேலை திருவேணி சங்கமத்தில் நாங்கள் அறுபதாம் கல்யாணம் பண்ணாங்க பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ரெண்டு வருஷமா நின்று போச்சு.
அது இங்கே வந்து நிறைவேறி இருக்குது. மற்ற எல்லா சாப்பாடு செலவு, சாப்பாடு, தங்குமிடம் எல்லாமே நல்லபடியாக இருக்குது. இது மாதிரி இன்னும் ஒரு டூரும் கூட இது வரைக்கும் நாங்கள் போனதில்லை.
சாமி
நிறைய டூர் நாங்கள் போயிருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல இதில் இவங்க கூட்டிகிட்டு போனதில் தான் நல்ல மன திருப்தியோடு கயாவில் போய் பிண்டம் கொடுத்தோம். கா இதில் கங்காவில் வந்து தானம் கொடுத்துருக்குறோம். எல்லாமே ஒரு புனித இதில் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கும் நாங்களும் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம். அவங்களும் எங்களுக்கு நல்ல ஒரு கைடு வச்சு கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு இடத்தையுமே சொல்லி க இது இது சொல்லி சொல்லி கொடுத்தாங்க, சொல்லி காட்டினாங்க. நாங்கள் அதை வந்து நல்ல மனசில் வந்து ஒரு தெய்வ பக்தியோடு எடுத்துக்கிட்டோம். ரொம்ப நன்றி. கன்னிமார் டூரிஸ்ட் இதுக்கு வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
சாப்பாடு வந்து
இன்னும் வரணும், நிறைய தடவை வரணும்னு ஒரு ஆசையோடு இருக்கிறோம்.
சாப்பாடு
அந்த காசி விஸ்வநாதருடைய அருளால் கண்டிப்பாக வருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.
அவ்வளோதான்,
நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா?
பேசு பேசு பேசு.
அவ்வளோதான். சாப்பாடு வந்து ரொம்ப பிரமாதம்.
ஆ,
கன்னிமார் டூருக்கு ரொம்ப நன்றி.
டூரிஸ்ட் சென்டர்.
எல்லா ஜங்ஷன்லேயுமே எல்லா இடத்துலையும் சாப்பாடு வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து எந்த குறைகளும் இல்லாமல் நாங்களும் அவங்களுக்கு ஒத்துழைச்சி அவங்களும் எங்களுக்கு ஒத்துழைச்சி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் நல்ல வழியாக நாங்களும் கொண்டு வந்து சேர்த்திட்டு அவங்களுக்கு நாங்களும் துணையாக இருந்தோம்.
வேறு ஏதாவது சொல்ல விரும்பல? குறைகள் ஏதாவது இருக்கா?
குறைகளும் ஒன்றும் இல்லைப்பா, அவ்வளோதான்ப்பா, குறைகள் இல்லை.
ஓகே. காசி புனித பயணத்தில் உங்களை நாங்கள் அழைச்சிட்டு போயிட்டு இருந்தோம். எங்கேருந்து வரீங்கம்மா?
நாங்கள் கோயம்புத்தூர் செல்வபுரத்துலேருந்து வரோங்க.
ஆ
வயசு வந்து அறுபத்தஞ்சுங்க.
ஆ
இது கூட்டிகிட்டு போன அயோத்தி, அலகாபாத்து, கா காசி, கயா எல்லா பக்கமும் கூட்டிகிட்டு போனாங்க. நல்ல முறையாக கூட்டிகிட்டு போயிட்டு நல்ல முறையாக கொண்டு வந்து விட்டாங்க.
ஆ
சாப்பாடெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா பார்த்துட்டாங்க.
மற்ற தரிசனமெல்லாம் நல்லா காமிச்சாங்களா?
ஆ தரிசனமெல்லாம் நல்லபடி
போயிட்டு வா, போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்களா, இல்லை கூடவே இருந்து கூட்டிகிட்டு போனாங்களா?
இல்லை, கூடவே ஆள் வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. நல்ல முறையாக காமிச்சாங்க.
ஆ, எங்கள் ராமர் கோயிலெல்லாம் எப்படி வீல் சேர்லையா போனீங்க?
ஆமாங்க, ராமர் கோயிலில் வீல் சேரு சாமி பக்கத்துலேயே கொண்டு போய் விட்டாங்க.
ஆ, காசியில் என்ன பண்ணீங்க?
பார்த்துட்டு மறுபடியும் வந்துட்டோங்க. காசியில் கூடவே ஆள் கூட்டிகிட்டு போனாங்க, கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ஆ, அந்த தீர்த்தாபிஷேகமெல்லாம் பண்ணீங்களா?
ஆ எல்லாம் பண்ணியாச்சுங்க, நல்ல முறையாக பண்ணுனாங்க.
ம். உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்குதா இதில்?
குறைகள் வந்து ட்ரெயினில் வந்துட்டு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணியிருந்தா ப பரவாயில்லன்னு எனக்கு தோணுதுங்க.
என்ன என்ன கோஆப்ரேட் பண்ணணும்?
இந்த கூட வந்து ஏதாச்சும் ப இது பண்ணுறது தாங்க.
எதுக்கு?
கூட ஏது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எந்த இடம்னு சொல்லியிருந்தா பரவாயில்லைங்க. எது தெரியாமல் அலமோதிட்டு இருந்தேங்க தனியாக வந்தனால.
எப்போ? எங்கே வந்தீங்க?
வரையில வரையில இப்போங்க.
வரையிலையா?
ஆமாங்க.
நீங்கள் எல்லாத்துக்கும் கூட ஒன்றா போகலையா, தனியாக போயிட்டீங்களா?
தனியாக கூட தான் வந்தேங்க.
ஆ
அவங்க ஏறுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் ஏறிட்டேங்க.
ஆ
அப்புறம் ஒருத்தரை காணோம்னு இறங்கிட்டேங்க.
ஆ
அதுதான் ஒரு சின்ன குறை, வேறு எதுவும் இல்லைங்க.
வேறு ஏதாவது இருக்குங்களா?
வேறு எதுவும் இல்லைங்க.
இது சர்வீஸில் உங்களுக்கு ஏதாவது குறை இருக்கா?
ஆ அதெல்லாம் இல்லைங்க, எதுவுமே இல்லை.
சாப்பாடு, தங்குறது, போக்குவரத்து இதுலெல்லாம் எந்த குறைச்சலும்?
அதெல்லாம் நல்ல முறையில் இருந்ததுங்க.
சரி, ட்ரெயினில் நீங்கள் வரும்போது தனியாக ஏறிட்டீங்க.
எதுங்க எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆமாம் ஆமாங்க. அது அது ஒரு அது ஒன்று தான், வேறு எதுவும் இல்லைங்க.
சரி, வேறு ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேறு எதுவும் இல்லைங்க.
சரி சரி, வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
அது இல்லைங்க இல்லைங்க.
ஆ, திருப்தி தானே இந்த பயணத்தில்?
திருப்திங்க.
ம், ஓகே.
நாங்கள் கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்துலேருந்து வர்றோங்க.
ஆ, காசி புனித பயணம் கூட்டிகிட்டு போனால் எங்கெங்கே போனீங்க, எங்கெங்கே தங்குனீங்க, என்னென்ன பார்த்தீங்க, உங்கள் வயசெல்லாம் எவ்வளோ, உங்களை உங்களை எல்லாம் எப்படி கவனிச்சிட்டாங்க?
என்னோடய வயசு எழுபத்தி ரெண்டு வயசு ஆச்சுங்க.
ஆ
யாத்திரையெல்லாம் இது கோயிலெலாம் நல்லா திருப்தியாக பார்த்தோம்.
ஆ
நின்று பொறுமையாக எல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க, காமிச்சு எல்லாமே திருப்தியாக இருந்ததுங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் தங்கும் வசதி நல்லா இருந்தது.
ஆ
சாப்பாட்டு வசதி எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க.
ஆ ம் உங்களை கவனிச்சிட்டாங்களா நல்லா?
நல்லா கவனிச்சுட்டாங்க,
அந்த கோ கோயில் தரிசனத்துக்கெல்லாம் போகும்போது உங்கள் கூடலாம் ஆள் வந்து கூட்டிகிட்டு போய் கவனிச்சிட்டாங்களா?
கண்டு காமிச்சாங்க, கூடவே இருந்தாங்க.
ஆ காமி ஆ சரி சரி.
திருப்தியாக இருந்துச்சுங்க.
உங்களுக்கு திருப்தி தானே இந்த பயணத்தில்?
திருப்தி தான் இந்த பயணம், திருப்தி தான்.
ஆ, குறைகள் ஏதாவது இருக்குங்களா?
குறைகள்லாம் எதுவும் இல்லைங்க.
ஆ சரி. நான் காசி புனித பயணம் உங்கள் உங்களை அழைச்சிட்டு வந்திருந்தேன். நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்கள் வயசு எப்படி, எங்களுடைய பயணத்தில் வந்து உங்களுக்கு திருப்தியாக ஏதாவது குறைகள் இருந்தாலும் நீங்கள் இதில் பகிர்ந்துக்கலாம்.
நான் நாங்கள் திருப்பூர்லேருந்து வர்றோங்க.
ஆ
திருப்பூர்லேருந்து வந்து இப்போ காசி எல்லாம் ஒரு நாலஞ்சு இடமெல்லாம் போய் எல்லாம் சுற்றி அடிச்சுட்டு வர்றோம்.
ம் ம் ம்
நல்லா திருப்தியாக இருந்தது. சாப்பாடு போக்குவரவு எல்லாம் திருப்தி.
ம் ம்
அதே மாதிரி ரூம்பு ஏசி ரூம்பு தான்.
ம்
ஆனால் இருந்தாலும் குளிருங்கிறனால ஏசி நாங்களாக வேண்டான்ட்டோம்.
ம்
நல்லா திருப்தியாக இருந்தது. தண்ணி சுடு தண்ணி இருந்து குளிர் தண்ணி இருந்து வேணுங்கிற அளவுக்கு நம்ம புழங்கிக்கலாம். நல்லா திருப்தியாக இருந்தது. ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
சாப்பாடெல்லாம் நல்ல மாதிரி.
சாப்பாடெல்லாம் நல்ல மாதிரி நம்ம வீட்டில்
எந்தெந்த கோயிலெல்லாம் போனீங்க எல்லாம்?
காசி போனோம், அப்புறம் திரிவேணி சங்கம் போனோம், அயோத்தி போனோம், அப்புறம் ராமர் கோயில் போனோம்.
ஆ ஆ
எல்லா கோயிலும் போயிட்டு வந்தாச்சு.
ஆ
எல்லாம் எந்த தடங்கல் கிடையாது, நல்லா திருப்தியாக இருந்ததுங்க.
ஆ
அப்புறம் சாப்பாடு போக்குவரவு எல்லாம் பரவாயில்ல. நம்ம வீட்டில் சாப்பிட்ட மாதிரி ரசம், குழம்பு, பொரியல், வடை, பாயாசம், காலையில் உப்புமா, அப்புறம் சாப்பாடு, அப்புறம் மறுபடியும் பொங்கல் கிங்கல், வடை, பாயாசம் எல்லாம் நல்லா திருப்தியாக இருந்தது.
ஆ ஆ
எந்த பிரச்சனை.
ட்ரெயின்ல எல்லாம் சாப்பாடு கொடுத்தாங்களா? உணவு கொடுத்தாங்களா உங்களுக்கு?
ஆ ட்ரெயின்லேயே கொடுத்தாங்க, நல்லா இருந்தது.
வரும்போதெல்லாம் என்ன கொடுத்தாங்க, எங்கே கொடுத்தாங்க, சாப்பிட்டீங்களா, என்ன சா
வரும்போது வந்து சப்பாத்தி, இட்லி இதெல்லாம் கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ
பரவாயில்ல, நல்லா இருந்ததுங்க. இப்போ வரும்போது அதே தான் கொடுத்தாங்க, நல்லா இருக்குது.
ஆ ஆ பயணத்தில் உங்களுக்கு திருப்தி தானே?
எந்த பிரச்சனையும் இல்லை. திருப்தி திருப்தி நல்லா திருப்தி தான், டபுள் திருப்தி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்குது.
சரி, சரிங்கண்ணா.
சரி.